எஸ், இங்க ஒரு நபர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிளவரா ஒரு ஏடிஎம்ல வந்து அட்டையை போடுறாரு. ஏடிஎம் மிஷினுக்கு வந்துட்டு ஏடிஎம்ல கார்டை போட்டுட்டு அதுல ஒரே ஒரு டாலர் மட்டும் வித்ரா வந்து பண்றாரு. $1 இப்போ எடுத்ததுக்கு அப்புறமா உண்மையான திருட்டே இனிமே தான் வந்து நடக்க போகுது. இப்போ சுத்தி முத்தி யாராவது இவரை பாக்குறாங்களா வந்து பார்த்துட்டு யாருமே பார்க்கலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தன்னோட பாக்கெட்ல இருக்கக்கூடிய கம்மானதை எடுத்து அந்த பணம் வரக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா அந்த கம்மை வந்து தடவி விட்டுறாரு. தடவி விட்டதுக்கு அப்புறமா ரொம்பவே கேஷுவலா பாத்தீங்கன்னா ஒரு ஓரத்துல போய் நின்னுக்கிட்டு சிகரெட்டானதை பிடிச்சுக்கிட்டு யார் அந்த ஏடிஎம்ல பணம் எடுக்க வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு வந்து இருக்காரு. ரொம்ப நேரம் ஆகும்னு பார்த்தா அவர் தடவி விட்ட அடுத்த செகண்ட் ஒரு பிசினஸ்மேன் பாத்தீங்கன்னா அந்த ஏடிஎம்ல பணம் எடுக்கிறதுக்காக வராரு. கார்டை போட்டுட்டு பணத்தை வந்து விட்ரா கொடுக்கறாரு. பட் அந்த ஏடிஎம்ல பாத்தீங்கன்னா எந்த ஒரு பைசாவுமே வரல. ஏடிஎம் தான் ஏதோ ப்ராப்ளமா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு அவரும் அங்க இருந்து வந்து கிளம்பி போயிறாரு. இப்படி பல பேர் பார்த்து அந்த ஏடிஎம் யூஸ் பண்ணிட்டு பணம் வரலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்படி ஒரு அரை மணி நேரம் போனதுக்கு அப்புறமா நம்மால மறுபடியும் அந்த ஏடிஎம்க்கு வந்து போறாரு. ஏடிஎம்க்கு போனதுக்கு அப்புறமா மறுபடியும் அதே மாதிரி ஒரே ஒரு டாலர் மட்டும் வித்ட்ரா ஆனது கொடுக்குறாரு. வித்ட்ரா ஆனது கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த மிஷினை ஒரு தட்டானது தட்டுறாரு. உடனே இதுக்கு முன்னாடி வித்ட்ரா கொடுத்த அவங்களோட பணமெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இவரோட கைக்கு வந்து கிடைச்சிருது. ஆக்சுவலா அவர் தடை விட்ட அந்த ஒரு குளூவால தான் பாத்தீங்கன்னா அந்த மணியெல்லாம் ஸ்டக் ஆகி வந்து அப்படி வந்து நின்னுட்டு இருந்திருக்கு.